உங்களோட பண்ணையில், உங்களோட வீட்டில், உங்களோட கோழிகள் நாட்டுக்கோழிகளோ இல்லை பண்ணை கோழிகளோ வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழி ஒன்று இருக்குங்க. காலையில் வந்து ஒரு பத்து மணி வரைக்கும் எந்த ஃபீடும் போடாதீங்க. ஒரு பத்து மணிக்கு மேலே எல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க. நீங்கள் தீனி தண்ணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோழிங்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்குங்க. நீங்கள் தீனி கொண்டு வந்தோடனே எல்லா கோழிகளும் வந்து உங்களோட தீனியை வந்து சாப்பிட்ருச்சு அப்படின்னா எல்லா சாப்பிட்ற கோழிகள் எதுக்குமே நோவு இல்லைன்னு அர்த்தங்க. ஓரமாக தீனி சாப்பிடாம ஓரமாக நிற்குங்க. அந்த கோழிங்களுக்கு மட்டும்தான் நோவு இருக்குது, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, சளியோ இல்லை வேறு ஏதோ ஒரு தொந்தரவு இருக்குதுன்னு அர்த்தங்க. அதை பார்த்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அந்த கோழிகளை மட்டும் தனியாக வந்துட்டு பிரித்து அதுக்கு தனியாக மருந்து கொடுத்தீங்கன்னா அந்த கோழி ரெக்கவர் ஆயிருங்க. நம்மளோட பண்ணையில் தூய பெருவிடை கோழிகளை வளர்த்துட்ருக்கோங்க. குஞ்சுகளாக உற்பத்தி பண்ணி தந்துட்டுருக்கோங்க. புதுசாக வந்து நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கணும், பெருவிடை கோழி பண்ணை அமைக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட கோழி குஞ்சு வாங்கிக்கலாங்க. ஒரு நாள் கோழி குஞ்சாகவும் தராங்க, ஒரு வார கோழி குஞ்சு மற்றும் ஒரு வார ஒரு மாத கோழி குஞ்சாகவும் விற்பனை பண்ணிகிட்ருக்கோங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நம்மளுக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்றேங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. நம்மளோட பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கத்தில் பள்ளிப்பாளையம் பக்கத்தில் பாப்பம்பாளையம் கிராமங்க. நேரில் பண்ணையை விசிட் பண்ணியும் வந்து வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கிக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பஸ் வசதி, பஸ் மூலிமா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி தராங்க. கோழி பண்ணை வச்சுருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மக்கிட்ட வாங்குகிற கோழி குஞ்சுகள் சேவல் சேவை குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா என்ன வெயிட் வரும்னா நாலரை டு அஞ்சு கிலோ வருங்க. விடை பார்த்தீங்கன்னா மூணு டு மூன்றரை கிலோ வருங்க. தரமான பெருவடை கோழிங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.